இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு முறை யூடியூப் சேனல் கிறிஸ்துவை பிரதிபலிக்க என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். முதன் முதலாக இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். சின்ன சின்ன ஆசை அப்படின்னு ஒரு பாடல் கேட்டுக்கிறீங்களா? அந்த பாடல் வரிகள் நன்றாக இருக்கும். உங்களுக்கு சின்ன சின்ன ஆசை உண்டா? நிறைய இருக்கலாம். இயேசுவுக்கு சின்ன சின்ன ஆசை உண்டா? இயேசுவுக்கு சின்ன சின்ன ஆசையெல்லாம் கிடையாதுங்க, பெரிய பெரிய ஆசையெல்லாம் உண்டு. ஒரு காரியத்தை குறித்து ஆண்டவர் இயேசுவுக்கு மிகப்பெரிய ஆசை இருந்தது. முப்பத்தி மூன்று ஆண்டுல அவர் மிக ஆசைப்பட்டது அதுதான். இயேசுவின் மிகப்பெரிய ஆசை அது எது தெரியுமா? நற்கருணையை ஏற்படுத்துவது குறித்து. தன் உடலையும் இரத்தத்தையும் மனுக்குலத்திற்கு உலகம் முடியும் வரையிலும் உடனிருப்பதற்காக அந்த நற்கருணை ஏற்படுத்துவது ஏற்படுத்துவது குறித்து தான் மிக மிக ஆவலாக இருந்தேன் என்று சொல்லுகிறார். மிக மிக ஆவலாக இருந்தேன், ஏக்கமா இருக்கிறாரு. லூக்காஸ் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிங்க. நான் உங்களோடு இந்த பாஸ்கா விருந்தை உண்பதற்கு மிக மிக ஆவலாக இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லுவார். அன்பார்ந்தவர்களே, ஏன் இயேசுவுக்கு இப்படியான ஒரு மிகப்பெரிய ஆசை இருந்தது நற்கருணை ஏற்படுத்துவது குறித்து? இந்த இயேசுவினுடைய மிகப்பெரிய ஆசையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் திருத்துதர் பவுலடியாருக்கு ஒரு ஆசை இருந்தது. திருத்துதர் பவுலடியாருடைய ஆசையோடு ஒப்பிட்டு பார்த்தால் இயேசுவினுடைய மிகப்பெரிய ஆசையினுடைய அர்த்தத்தையும் ஆழத்தையும் புரிந்து கொள்ளலாம். பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் தன்னுடைய ஆசையை சொல்றார். அவர் சொல்றாரு, அது ஒரு இழுபறியான ஆசை, இழுபறியான ஆசை. இதை எடுக்கணுமா அதை எடுக்கணுமா, எதை எடுக்கணும் தெரியாம தவிக்கிறார். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல பவுலடியார் தன்னுடைய ஆசையின் ஒரு பகுதியை சொல்லுகிறார். உயிர் நீத்து கிறிஸ்துவோடு இருக்க வேண்டும் என்பதே பவுலின் ஆசை. உயிர் நீத்து விண்ணகத்துல போய் தந்தையோடு இயேசுவின் முகத்தை தரிசித்த வண்ணமாக பேரானந்தத்தில் விண்ணகத்தில் இருக்கணும். இதான் அவருடைய ஒரு ஆசை. அடுத்த ஆசையை அடுத்த வசனத்தில் சொல்றார். பிலிப்பியர் ஒன்று இருபத்தி நான்கு வாசிங்க.
ஆனால் இன்னும் வாழ வேண்டும் என்பது மற்றொரு ஆசை. அவருக்கு இன்னும் கொஞ்ச நாள் பூமியில் வாழ்வதற்கு ஆசை. நல்ல பிரியாணி மட்டன் வறுவல் சாப்பிட்றதுக்கா, நல்ல பரோட்டா சாப்பிட்றதுக்கு ஆசையா, சினிமா சீரியல் பார்க்கலாம், லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணலாம் என்பதற்வா எக்காகவா அவர் பூமியில் வாழ ஆசைப்பட்டார்? இல்லை. அடுத்த வசனத்தில் சொல்றார், பிலிப்பியர் ஒன்று இருபத்தைந்துல, பிலிப்பியரே நீங்கள் நம்பிக்கையில் வளர்ச்சி பெற்று மகிழ்ச்சி அடைய வேண்டும், அதற்காக நான் வாழ ஆசைப்படுறேன். ஏன் உங்க நான் இந்த உலகத்தில் இருந்தோம்னா இன்னும் கூடுதலாக உங்களுக்கு நற்செய்தி அறிவிக்கலாம், இன்னும் உங்களை நான் ஊக்கப்படுத்தலாம், உங்களுக்கு பயனுள்ள பணியை செய்யலாம். எனவே இந்த பூமியில் எனக்கு வாழ ஆசை, இதில் எதை தேர்ந்தெடுப்பது என்று எனக்கு தெரியவில்லையே என்று ஒரு இழுபறியான ஒரு குழப்ப நிலையை அங்கே அவர் தெரிவிக்கிறார். ஆனால் என் அருள்நாதர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நற்கருணையை ஏற்படுத்துவதன் மூலம் பவுலடியாருடைய இந்த இழுபறியான ஆசை இரண்டையும் ஒரே நேரத்தில் செய்து சாதிக்கிறார். ஒரே நேரத்தில் செய்து சாதிக்கிறார். முதலில் மனுக்குலத்திற்கு மீட்பை தந்து அவர் விண்ணகம் செல்லுகிறார். விண்ணகத்திலிருந்து வந்தார், விண்ணகத்துக்கு செல்லுகிறார். விண்ணகத்துக்கு சென்று தந்தையின் வலது பக்கத்திலே வீற்றிருக்கிறார். அது முதலாவது நிகழ்வு. அதே நேரத்தில் தான் சொன்னபடியே மத்தேயு இருபத்தெட்டு இருபதுல உலகம் முடியும் வரையிலும் என்னாலும் நான் உங்களோடு இருப்பேன் என்று சொன்னவர் சொன்னபடியே நற்கருணை ஏற்படுத்தி நம்மோடு இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், நம்மோடு உயிரோடு இருக்கிறார். ஆமன் பார்த்தவர்களே, இந்த நற்கருணை ஆண்டவர் இந்த நற்கருணையில எப்படி உயிரோடு இருக்கிறார்? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் கலிலேய கடற்கரையிலே நடந்து சென்ற அதே இயேசு கிறிஸ்து, எரிக்கோ வீதிகளிலே நடந்து சென்ற அதே இயேசு கிறிஸ்து, ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீன்களையும் ஐயாயிரம் பேருக்கு உணவளித்த அதே இயேசு கிறிஸ்து, மூன்று நாள் கல்லறையில் இருந்த லாசரை நோக்கி, லாசரே நான் உனக்கு சொல்லுகிறேன் நீ வெளியே வா என்று செத்தவனை கல்லறையில் இருந்து வெளியே எடுத்தாரே, அந்த உயிருள்ள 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 இயேசு உயிரோடு உயிரோடு நற்கருணையில் இருக்கிறார். ஆமன் பார்த்தவர்களே, இந்த சிலுவை, இந்த சிலுவையில் இயேசு இருக்கிறாரா? சிலுவையில் இயேசு இருக்கிறாரா? நற்கருணையில் இயேசு இருக்கிறாரா? சிலுவையில் இயேசு இருக்கிறாரா? சிலுவையிலே இல்லை. அது ஒரு அடையாளம். சிலுவையில் இயேசு இருப்பது போல இருக்கும், ஆனால் இல்லை. ஆனால் நற்க நற்கருணையிலே ஆண்டவர் இல்லாதது போல இருக்கும், அவர் இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார். இது ஒரு அடையாளம். அன்பார்ந்தவர்களே, நான் இருக்கிறேன், என் ஃபோட்டோ சுவரில் தொங்குது. அந்த ஃபோட்டோ சுவரில் தொங்குறதுனால நானும் அதில் இருக்கிறேன், அது ஒரு அடையாளம். இந்த சிலுவையை பார்க்கிற பொழுது எனக்காக இயேசு மரித்தார் என் நினைவுக்கு வருகிறது, அவ்வளவுதான். அருமையானவர், ஆனால் நற்கருணை அடையாளம் அல்ல, இயேசுவின் மெய்யான மெய்யான உடனிருப்பு. அவர் அங்கே நற்கருணையில் உயிரோடு இருக்கிறார். நற்கருணையில் அவர் எப்படி உயிரோடு இருக்கிறார்? ஆம், ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். சாவை வென்ற வெற்றி வீரராக, சாத்தானின் கொட்டத்தை செயலை அழித்தவராக, மரணத்தின் கொடுக்கை முறித்தவராக, உயிர்த்த ஆண்டவராக நமக்காக காத்து நற்கருணையிலே உயிரோடு இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, எதற்காக?
நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இயேசுவிடம் உண்டு. நம் பாவங்களை மன்னிக்க, நமக்கு மன்னிக்கும் ஆற்றலை தருவதற்காக, நம்மை ஆசீர்வதிக்க, நமக்கு ஆலோசனை தர, உன் காயங்களை குணப்படுத்த, உன் நோய்களை குணப்படுத்த, அன்பு செய்ய ஆற்றல் தருபவராக, பணி செய்ய ஆற்றல் தருபவராக, அவர் உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற வல்லவராக நற்கருணையில் உயிரோடு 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 இயேசு இருக்கிறார். நான் ஒரு அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் இருந்த பங்குல ஒரு நாள் காலையில் ஏழு மணி இருக்கும். ஒரு அம்மா நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு இயேசுவே இயேசுவே இயேசுவேண்டு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டே ஓண்டு கதறி ரோ அப்படியே வர்றாங்க. தெருவில் முழு ஊரே அவங்க பின்னால் வர்றது மாதிரி வருது. யாரையும் பற்றி கவலைப்படலை. கோயில் கதவை திறந்து நற்கருணை பெட்டி முன்னால் வந்து முட்டி போட்டாங்க. முட்டி போட்டுக்கிட்டு இயேசுவே இயேசுவேன்னு அடிக்கிறாங்க. என்னடா சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்களை பார்க்க அங்கே கோயிலுக்குள்ளே வாரேன். இந்த அம்மா நற்கருணை ஆண்டவர் முன்னால் கதறி கதறி அழுது. உடனே நான் எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிட்டேன். சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை, சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறாங்க, விடை கிடைக்கும் அந்த தாய்க்கு, நீங்கள் எல்லாரும் போங்க அப்படின்னு சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டேன். ஒரு பத்து மணிக்கு ஆலயத்துக்கு வந்து பார்க்குறேன். அந்த அம்மா முட்டியை போட்டுக்கிட்டு முக்காடை போட்டுக்கிட்டு முகமெல்லாம் தெரியலை, தலை மட்டும் அப்படி ஆடிக்கிட்டே இருக்குது. ஒரு பன்னிரெண்டு மணிக்கு போல் வந்தேன். கொஞ்சம் முக்காடு விலகி இருந்தது. முகத்தை லேசாக பார்க்கலாம், நான் கண்ணை மூடி இருந்தாங்க. ஒரு சாப்பிட்டுட்டு ஒரு ஒன்றரை மணி போல் திரும்பி வந்து அவங்க முகத்தில் என்ன ஒரு பிரகாச ஒளி. அந்த தாவீது சொல்லுவார், ஆண்டவரே உம்முடைய முகத்தின் ஒளியை எனக்கு வீசியருளும் அப்படின்னு சொன்னார்ல, அதை மாதிரி மோசேயினுடைய பிரகாசமான முகம் போல அந்த ஆண்டவரை சந்தித்த அந்த உணர்வோடு அவ்வளவு பிரகாசமான ஒரு கிரேஸ்ஃபுல் லுக் அந்த அம்மா இருக்கிறாங்க. அப்படியே அவங்க வாயில புன்னகையெல்லாம் தெரியுது. நான் பக்கத்தில் போனேன். அம்மா, உங்களுக்கு பிரச்சனையா? ஏதாவது உதவி வேணுமா? உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்டதும் அவங்க சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, ஃபாதர், எல்லா பிரச்சனைக்கும் நான் தீர்வு கிடைத்து விட்டது, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைத்து விட்டது. என் ஆண்டவருக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி ஃபாதர். அருமையானவர்களே, இதுதான் நற்கருணை ஆண்டவர் முன்னால நீங்க ஜெபிக்கிற பொழுது இந்த உலகத்தில் உள்ள எல்லா இடியாப்ப பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. இயேசு பல புதுமைகளை செய்தார், பல புதுமைகளை செய்தார். அதுல மிகச்சிறந்த புதுமை அவருடைய கடைசி புதுமை, அதுதான் அப்பத்தை திருவுடலாகவும் ரசத்தை திரு ரத்தமாக மாற்றிய மிகப்பெரிய புதுமை அந்த நற்கருணை புதுமை. முதல் புதுமை கானாவூரிலே தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். அவருடைய கடைசி புதுமை, ஆம், ரா உணவுல திராட்சை ரசத்தை தன்னுடைய ரத்தமாக மாற்றுகின்றார். இடைப்பட்ட வெளியில் அந்த மூன்றரை ஆண்டுகளில் இயேசு நிறைய புதுமை செய்தார். குருடனுக்கு பார்வை அளிக்கிறார், முடவனை நடக்க வைக்கிறார், தொழுநோயாளியை குணமாக்குகிறார், செத்தவனுக்கு உயிர் கொடுக்கிறார். இந்த புதுமைகள் எல்லாம் அவரவருடைய அவருடைய வாழ்க்கையில அவரவர்கள் வாழ்வில் அப்படியே முடிந்து விட்டது. ஓவர். அவங்கவுங்க பலனை பெற்று விட்டார்கள், அதோட முடிந்தது. ஆனால் கடைசி புதுமை, இந்த நற்கருணை புதுமை, இந்த பாஸ்கா ராவுணவு புதுமை, ஆசை மேல் ஆசையாக இருந்த அந்த நற்கருணை ஏற்படுத்திய புதுமையில ஆண்டவர் இயேசு தன் தன்னையே ஒருமுறை சிலுவையிலே பலியாக கொடுத்து இயேசுவினுடைய கடைசி புதுமை, பாஸ்கா ராவுணவினோடு அவர் செய்த புதுமை, ஆசை மேல் ஆசையாக செய்த அந்த புதுமை முற்றிலுமாக மாறுபட்டது. அதாவது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன்னுடைய சொந்த இரத்தத்தை சிந்தி மனுக்குலத்திற்கு மீட்பை தந்தார். அவர் ஒரு முறை சிலுவையில் அறையப்பட்டார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால. அந்த சிலுவையினுடைய கல்வாரி ஆசீர்வாதம், அந்த பரிசுத்த இரத்தத்தின் ஆசீர்வாதம், அந்த இரத்தத்தின் ஆற்றலை, அந்த இரத்தத்தின் வல்லமை, அந்த ஒரு முறை அறையப்பட்ட சிலுவையில் அறையப்பட்ட அந்த கல்வாரி பரிசுத்த இரத்தத்தின் ஆசீர்வாதம் உலகம் முடியும் வரையிலும் தொடர வேண்டும் என்று விரும்பினார். ஒவ்வொரு நாளும் அந்த இரத்தத்தின் ஆற்றல், அந்த பரிசுத்த இரத்தத்தினுடைய ஆசீர்வாதம், ஒவ்வொரு நாளும் அந்த பரிசுத்த இரத்தத்தினுடைய வல்லமை எல்லா வேளையிலும், எல்லா நாட்டிலும், எல்லா மொழிகளிலும், எல்லா மக்களுக்கும் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆண்டு முழுவதும், ஏன் இயேசு மீண்டும் வருவரை இயேசு இரத்தத்தினுடைய ஆசீர்வாதம், இயேசுவினுடைய இரத்த வல்லமையை எல்லா காலத்திலும் எல்லா மக்களும் தொடர்ந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். எனவேதான் அவர் என்ன செய்கிறாரு? ஒரு காரியம் செய்கிறார். ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் செய்கிறார். கல்வாரியில் மனுக்குலத்திற்கு சிந்தின அந்த இரத்தத்தை எடுத்துக்கொண்டு மனிதரின் கையால் கட்டப்பட்ட அந்த எருசலேம் ஆலயத்தில் உள்ள தூயகத்திற்கு அவர் எடுத்துச் செல்லவில்லை தன்னுடைய இரத்தத்தை. அந்த செம்மறியினுடைய இரத்தமானது தூயகத்தில் தெளிக்கப்பட வேண்டும். அந்த தூயகமத்தில் தெளிக்கப்படுவதற்கு அவர் தன்னுடைய தெய்வீக தன்மையில அந்த இரத்தத்தை எடுத்து ஜெருசலேம் ஆலயத்திலும் ஒரு தூயகம் உண்டு, ஹோலி ஆஃப் ஹோலிஸ், அதற்குள்ள அவர் தெளிக்கல. மாறாக எல்லா மக்களுக்கும் அந்த பரிசுத்த ரத்தம் எல்லா காலகட்டத்திலும் கிடைக்க வேண்டுமே என்று ஒரு காரியத்தை செய்கிறார். என்ன செய்கிறார்? விண்ணகத்தில் உள்ள தந்தையின் தூயகத்திற்குள் நுழைந்து, அந்த விண்ணகத்திலே ஒரு தூயகம் இருக்குது, அதுதான் உண்மையான தூயகம். அந்த உண்மையான தூயகம், அந்த தூயகத்திற்கு முன் அடையாளம் தான் எருசலேமில் உள்ள தூயகம். அந்த எருசலேமில் உள்ள தூயகத்தில் அவர் நுழையாமல் விண்ணகத்தில் உள்ள தூயகத்திற்குள் நுழைந்து தந்தையின் பாதத்தில் போய் அந்த கல்வாரி பரிசுத்த இரத்தத்தை கொடுக்கிறார். இதனால் அந்த பரிசுத்த இரத்தமானது உலகம் முடியும் வரையிலும் எக்காலத்திலும் எல்லா மக்களுக்கும் குறைவின்றி கிடைக்கிறது. அந்த பரிசுத்த இரத்தம் தந்தையின் முன்னால் நின்று பேசுகிறது, கூக்குரலிடுகிறது, பரிந்துரைக்கிறது. இதோ இந்த ரத்தத்தை பாருங்க, இந்த ரத்தத்தை பாருங்க, இந்த ரத்தத்தை பார்த்து என் பிள்ளைகள் பாவங்களை மன்னிங்க, இந்த ரத்தத்தை பார்த்து இந்த மக்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்க, இந்த ரத்தத்தை பார்த்து, இந்த அன்பை பார்த்து நீங்க எங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நமக்காக அந்த ரத்தம் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறது, மன்னிப்பை கோரிக்கொண்டே இருக்கிறது. ஆமன் பார்த்தவர்களே, இதையெல்லாம் எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் அதிகாரத்தை படித்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஓரளவு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசியுங்கள். மனிதனின் கையால் அமைக்கப்பட்டதும் உண்மையான தூயகத்திற்கு முன் அடையாளமாக இருந்ததுமான இவ்வுலக தூயகத்திற்கு நுழையாமல், இவ்வுலக தூயகம் அதுதான் எருசலேம் ஆலயத்தில் உள்ள தூயகம், இவ்வுலக தூயத்துக்கு தூயகத்திற்கு நுழையாமல் விண்ணகத்திற்குள்ளேயே அவர் நுழைந்திருக்கிறார். ஆம் அருமையானவர்களே, ஒருவேளை ஆண்டவர் இயேசு தன்னுடைய கல்வாரி ரத்தத்தை எடுத்து தூயகத்திற்குள்ளே தெளிக்க வேண்டும் என்று சொல்லி ஆலய தூயகத்திற்குள்ளே சென்று எருசலேம் ஆலய தூயகத்திற்குள்ளே தெளித்திருந்தார் என்றால், எருசலேம் ஆலயம் அழிக்கப்பட்டது, அவருடைய இரத்தமும் கழுவப்பட்டிருக்கும், அதோடு முடிந்திருக்கும். ஆனால் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய விண்ணக ஆலயத்திற்குள், என்றும் நிலைத்திருக்கக்கூடிய விண்ணக தூயகத்திற்குள் அவர் அந்த இரத்தத்தை தந்தையின் முன்னால செலுத்துகிறார். அதனால தான் எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம், அவர் பலியாக படைத்த இரத்தம் வெள்ளாட்டு கிடாய்கள், கன்றுக்குட்டிகள் ஆகியவற்றினுடைய இரத்தம் அல்ல, அவரது சொந்த இரத்தமே. அவர் ஒரே ஒரு முறை தூயகத்திற்குள் சென்று எக்காலத்திற்குமான அதை படைத்து, அதை என்றால் இரத்தத்தை படைத்து நமக்கு என்றுமுள்ள மீட்பு கிடைக்கும்படி செய்தார். என்றுமுள்ள மீட்பு இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்றைக்கும் அந்த மீட்பு நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. அப்படி என்றால் கத்தோலிக்க குருக்களுடைய பணி என்ன? கத்தோலிக்க குருக்களுடைய பணி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரியில் சிந்திய அந்த இரத்தத்தை விண்ணகத்தில் தந்தையுடைய பாதத்தில் ஒப்படைத்திருக்கிறார். அந்த இரத்தத்தை திருப்பலியில பெற்று இறைமக்களுக்கு கொடுப்பதுதான் அந்த கத்தோலிக்க குருக்களுடைய முதன் முக்கியமான பணி. ஆமன் பார்த்தவர்களே, எப்படி பழைய ஏற்பாட்டிலே தலைமை குரு எருசலேம் ஆலய தூயகத்துக்குள்ள சென்று அந்த இரத்தத்தை எடுத்து, செம்மறியாட்டின் இரத்தத்தை எடுத்து மற்ற குருக்களிடம் கொடுப்பார். மற்ற குருக்கள் அந்த இரத்தத்தை எடுத்து இறை மக்கள் மீது தெளிப்பார்கள், இறை மக்களுக்கு கொடுப்பார்கள். அதை போலதான் புதிய ஏற்பாட்டில், புதிய உடன்படிக்கையில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, தலைமை குருவாகிய இயேசு கிறிஸ்து விண்ணக தூயத்துக்கு தூயத்திற்குள்ள சென்று காரி இரத்தத்தினுடைய அந்த இரத்தம் தந்தையின் பாதத்திலே இருக்கிறது. அதை திருப்பலியிலே குருக்கள் வழியாக கொடுக்கிறார். அவர் குருக்கள் இறை மக்களுக்கு கொடுக்கிறார்கள். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் அவர் கல்வாரியிலே சிலுவையிலே அறையப்பட்டாரே, அது ஒரே ஒரு முறை தான் அவர் அறையப்பட்டார், அவ்வளவுதான். ஒவ்வொரு திருப்பலியில் அவர் அறையப்படலை, ஒவ்வொரு திருப்பலியிலே சிலுவையினுடைய இரத்தத்தினை அவர் சிந்து அவர் அறையப்படலை. மாறாக அவர் விண்ணகத்திலே அந்த இரத்தத்தை தந்தையிடம் கொடுத்திருக்கிறார். அதை குருக்கள் திருப்பலியிலே பெற்று இறை மக்களுக்கு கொடுக்கிறார்கள். ஆமன் பார்ந்தவர்களே, எனவே தான் ஒரே கல்வாரி பலி, ஒரே கல்வாரி பலி, ஒரே முறை செலுத்தப்பட்ட ஒரே கல்வாரி பலி, ஒரே திருப்பலி, ஒரே நற்கருணை ஆண்டவர், ஒரே வாசகம், உலகம் முழுவதும் ஒரே வாசகம், ஒரே ஆயர், ஒரே மந்தை, ஒரே அப்பம், ஒரே ரசம், ஒரே திருச்சபை. Praise the Lord, ஹalleluya. ஆமாம் பார்த்தவர்களே, கத்தோலிக்க திருச்சபையில் பல்வேறு பக்தி முயற்சிகள் உண்டு. ஜபமாலை, புனிதர் மன்றாட்டு, நவநாள், கொடியேற்றம், பாத யாத்திரை, சப்பரம், இப்படி நிறைய இருக்குது. அது பஞ்சமே கிடையாது பக்தி முயற்சிகளுக்கு. எல்லா பக்தி முயற்சிகளிலும் உச்சமாய், மையமாய், சிகரமாய் இருப்பது திருப்பலி. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால கல்வாரி பலியில இயேசு நமக்கு ரத்தம் சிந்தினாரே, அந்த ரத்தம் விண்ணகத்தில் தந்தையிடம் இருக்கிறது. அதை குருக்கள் பெற்று இறை மக்களுக்கு கொடுக்கிறார்கள். அப்படி என்றால் இன்னைக்கு இந்த திருப்பலியில நம்ம ஆர்வமா இருக்கிறோமா? ஆர்வமாய் பங்கு கொள்கிறோமா? நிறைய பேருக்கு பூசைக்கு வந்தாலே தூக்கமும் கொட்டாயும் வந்து விடுகிறது.
ஒரு சிலர் பூசைக்கு வருவாங்க, ஆனால் அவங்க உள்ளமெல்லாம் வேற எங்கேயோ இருக்கும். கல்வாரியில் இல்லை, அமெரிக்காவிலையும் லண்டன்லேயும் இருக்கும். உதட்டளவில் அவங்க ஜெபம் சொல்லுவாங்க, ஆனால் அவர்கள் உள்ளம் அதை பற்றி சிந்திக்காது. எனவே தான் மார்க் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் ஆண்டவர் சொன்னார், இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகிறார்கள், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது, இவர்கள் வழிபடுவது மனித கற்பனை, இது எனக்கு தேவையில்லை அப்படின்னார். ஒரு சிலருக்கு வாயே திறக்க மாட்டாங்க. கோயிலுக்கு வந்துட்டாங்க, ஊமை பேய் அவர்களை பிடிச்சிரும், ஆமீன் கூட பதில் சொல்ல மாட்டாங்க. அவர்கள் அந்த ஊமை பேயெல்லாம் இன்னைக்கு விரட்டணும். அந்த பக்தியோடு நாம் அந்த திருப்பலியில் பங்கு கொள்ளணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு அந்த பக்தி இல்லை, அந்த ஆர்வமும் இல்லை. பூசைக்கு வந்தால் கூட எப்படா திருப்பலி முடியும், வீட்டுக்கு போகலாம். ஐந்து நிமிஷம் பிரசங்கம் கொஞ்சம் கூட்டிட்டுனா போதும், எங்கடா இருந்து பிடிச்சிட்டு வந்தார் இந்த சாமியாரை, யாரையும் அந்த ஆள் வளவளன்னு சவு மாதிரி இழுத்து பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனால் ஒரு ஐபிஎல் மேட்ச் அல்லது ஒரு சீரியல் பார்க்கட்டும், ஒரு விளம்பரம் விடாமல் பார்ப்பாங்க. அன்பார்ந்தவர்களே, திருப்பலி இன்னைக்கு போர் அடிக்குது, போர் அடிக்குது. அதனால தான் நிறைய பேர் வர்றதே இல்லை. அவங்ககிட்ட போய் காரணம் கேளுங்க, எங்கே நீங்கள் பூசைக்கு வரல? ஃபாதர் ரொம்ப டைம் இல்லை ஃபாதர், ஓவர் ஒர்க் ஃபாதர், ரொம்ப பிஸி ஃபாதர், என் வேலை அப்படி ஃபாதர், என் பிஸ்னஸ் எப்படி ஃபாதர். இலவசமாக இயேசுவின் ரத்தம் நமக்கு கிடைக்கிறதுனால அது அந்த இயேசுவின் ரத்தத்தின் மதிப்பை நாம் உணராமல் போய்விட்டோமே. பழைய ஏற்பாட்டில் இஸ்ராயல் மக்களுக்கும் மன்னா வானிலிருந்து இலவசமாக கிடைத்தது. பலி இல்லாமல் இலவசமாக ஃப்ரீயாக உழைக்காம உணவு கிடைச்சதும் அந்த சுவையான உணவு அவர்களுக்கு போரடித்து விட்டது. மன்னா வானதூதர்கள் உண்ணக்கூடிய உணவு. இந்த மன்னாவை பற்றி சாலமோனின் ஞான நூல் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். உண்போரின் சுவை உணர்வுக்கு ஏற்றவாறு மாறி மாறி அவர் விரும்பிய சுவையை தந்தது. அப்படின்னா இனிப்பு பிடிச்சா உனக்கு இனிப்பு சுவையாக இருக்கும், உனக்கு காரம் பிடிச்சுன்னா அது காரமாக இருக்கும், உனக்கு அன்னைக்கு நல்லா உரப்பு பிடிச்சதுன்னா அது நல்லா உரப்பாக இருக்கும், உப்பு பிடிச்சா உப்பு அதிகமாக இருக்குதுன்னா உப்புக்கு ஏற்றாப்புல இருக்கும். அவங்க அவங்க விரும்புகிற சுவைக்கு ஏற்றாப்புல அந்த மன்னா உணவு இருந்தது. ஆனால் அது போர் அடிச்சு போச்சு, முறுமுறுத்தாங்க. ஆண்டவர் கடும் கோபம் கொண்டு ஆம் கொள்ளிவாய் பாம்பால் அவர்களை சாகடித்தார். கடவுள் கோபப்பட்டார். ஆனால் இன்னைக்கு அந்த இயேசுவின் சொந்த ரத்தம், மகா பரிசுத்த ரத்தம் நமக்காக கல்வாரி திருப்பலியில் கொடுக்கப்படுகிறது. அந்த கல்வாரி பலியை விரும்புகிறோமா? நிறைய நேரங்களில் அதை உணரல. நமக்கு தண்டனை உடனே கிடைக்கல. காரணம் என்ன? இந்த ரத்தம் விண்ணகத்தில் தந்தையிடமிருந்து பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. அந்த தந்தையிடம் பரிந்து பேசுவதனால தண்டனை இல்லை. ஆனால் வாழ்வை இழந்து விடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவில் திருப்பலியில ஆர்வமாய் பங்கு கொள்வோம். பக்தியாய் நற்கருணையை நாம் ஆராதித்து தகுந்த தயாரிப்போடு நற்கருணையை பெற்று இறையாசிரியை பெறுவோம். ஆமென்.